ஃப்ரிட்ஜை பராமரிக்கும் முறைகள், அதை பற்றி சில கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சமையலறையில் வைத்து பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அந்த ஃப்ரிட்ஜின் மேல் புகைப்பட்டு நிறம் மாறிவிடும். ஃப்ரிட்ஜெல்லாம் அடிக்கடி திறந்தெல்லாம் மூடக்கூடாது. திறந்தால் உடனே மூடிடணும். இது மின்சாரத்தை எல்லாம் அப்படி மூடினா மிச்சப்படுத்திக்கலாம். ஃப்ரிட்ஜின் பின்பக்கம் உள்ள கம்பி வலைகள் சுவரை ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த கம்பியில் தண்ணீர் படாதவாறு வச்சுக்கங்க. ஃப்ரிட்ஜை துடைக்கும் போது ஃப்ரிட்ஜிலேருந்து வித்தியாசமான ஏதாவது ஓசை வந்தால் உடனே என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். அதிகப்படியான பொருட்களை அடைத்தெல்லாம் வைக்கக்கூடாது. ஒவ்வொரு பொருளுக்கும் காற்று செல்வதற்கு ஏற்றவாறு சிறிது இடைவெளி விட்டு வைக்கணும். ஃப்ரிட்ஜின் உட்பகுதியை சுத்தம் செய்யும்போது கண்டிப்பாக சோப்புகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக சோடா உப்பு கலந்த வெது வெதுப்பான வெந்நீரை பயன்படுத்தி சுத்தம் செய்யலாம். உணவுப் பொருட்கள் சூடாக இருந்தால் அவற்றை என்ன செய்யலாம்னா குளிர வைத்து பின்பு தான் வைக்கணும். பச்சை காய்களை பாலிதீன் கவர்களில் போட்டு வைக்க வேண்டும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் பாட்டில்களை அடிக்கடி சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து உபயோகிக்க வேண்டும். பச்சை காய்களை பாலிதீன் பைகளில் போட்டு வைக்காமல் இருந்தால் அதில் நச்சுக்காற்றுகள் பரவி நமக்கு அந்த பழமானது கேடு விளைவிக்கும். ஃப்ரிட்ஜிலிருந்து துர்நாற்றம் வீசாமல் இருக்க சிறிது புதினா இலை போட்டுக்கலாம். அல்லது எலுமிச்சம்பழ தோல்களை வைத்து வந்தால் நன்றாக இருக்கும் ஃப்ரிட்ஜு, நாற்றம்லாம் வராது. ஃப்ரிட்ஜில் காய்கள் வைக்கும் ட்ரேயின் மீது ஒரு துணி விரித்து அதன் மேலே இந்த பச்சை காய்கள்லாம் பரப்பி வைத்தால் வெகு நாட்கள் கூட அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். சப்பாத்தி மாவின் மேல் சிறிது எண்ணெய் தடவி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைத்தால் நான்கு நாட்கள் ஆனாலும் மாவு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பொரித்த பப்படம், சிப்ஸு, பிஸ்கட்டு இதெல்லாம் அதிக நாட்கள் முறுமுறுப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜை காற்றாட்டமாக உள்ள அறையில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் உள்ள குறைந்த பொருட்களை வைத்தால் மின்சாரம் குறைவுங்கிறதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. மேலும் அதிக ஸ்டார்கள் உள்ள ஃப்ரிட்ஜை வாங்கினால் மின்சாரம் அதிகமாகாமல் குறைக்கலாம். இந்த மேற்கொண்ட முறைகளை நாம் பயன்படுத்தி இந்த ஃப்ரிட்ஜினுடைய நன்மைகளை பெறலாம். மின்சாரத்தையும் நாம் வந்து சிக்கனப்படுத்திக் கொள்ளலாம். எங்கேயோ.